வாங்க சரண்யா சிஸ்டர் டியரு. நான் என்ன சிஸ்டர் உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்படி இருக்கீங்க? ஃபேமிலிலாம் எப்படி ரன் ஆகுது? ஹாப்பியாக இருக்கீங்களா? நீங்கள் லைவ்லாம் போடுறீங்களா சிஸ்? எங்கே ஒர்க்கில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ, கரெக்டாக? Sorry, work. Okay sister, no problem.
ஹாய் அக்கான்னு வாங்க குணா தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ரொம்ப நாளாச்சு. சைலண்ட் லைவா? சைலண்ட் லைவ்ல யாராச்சும் வந்தால் பேசுவோன்ட்டு சும்மா போட்டேன். இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சேன்னா, அதனால் அப்படி வந்து உட்காந்து ரெஸ்ட்டுக்கு உட்காந்தேன். சரி சும்மா ஆன் பண்ணி விடுவோம் அப்படின்ட்டு ஆன் பண்ணிட்டேன். எப்படி இருக்கீங்க? நம்பர் போடுறேன் நீங்களா குணா தம்பி? நம்பரே போடலை. நான் நலம், நீங்கள் நலமா அக்கா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேம்மா. என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சா இனிமேல் தானா? 4 மெம்பர்ஸும் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள் குணா பிரதர். சாப்பிட்டீங்களா? டியூட்டியில் இருக்கீங்கன்னா பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க அக்கா. ஆ ஓகேம்மா. அது அந்த ஷாப்போட நம்பரா? சாப்பிடல, இனிமே தான். ஓகே ஓகேம்மா. கிளைமேட் கோவையில், இப்போ கோவையில் இருக்கீங்களா? தூத்து நம்பர் வந்து வரலையேம்மா. நம்பரை வராது இதில். சம்டைம் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் லைவ் முடிச்சதை பார்த்துட்டு போடுங்க, பார்த்துட்டு நான் ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். ஷாப்போட நம்பர் தானே? அப்படி இல்லைன்னா என்னோடய இன்ஸ்டாவில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது இந்த ஹோல்சேல் உள்ள கடை தான் வேணும், அதுக்காக தான். ஓகே, இன்ஸ்டாவில் பண்ணுறேன்னு. ஓகேம்மா, ஓகே தம்பி, அதில் பண்ணுங்க. அக்கா எடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் அனுப்பிச்சி விட்டுறேன். நான் தூத்துக்குடி தான் நான் இருக்கேன் அக்கா. ஓகே ஓகே, தூத்துக்குடியில் இப்போ வெயில் ரொம்ப இருக்கா? ஆமாம் அக்கா. ஓகே ஓகேம்மா. தூத்துக்குடியில் வெயில் எப்படி இருக்குது? ரொம்ப இருக்கா? இல்லை, கம்மி தான். இங்கேயும் ரொம்ப கூலிங்காக தான் இருந்ததுமா நேற்றுலாம். தென்காசியும் இன்னைக்கு வெயில் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே தெரியல, வெளியே வெயில் இருக்கு. எல்லார் லைவ்லேயும் உங்களை பார்க்குறேன், நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. குட், இப்படி தான் இருக்கணும். வீடியோஸ்லாம் போட்டிங்களா? நம்பர் போட்டிருக்கேன். ஓகே ஓகேம்மா, நான் எடுத்துக்கிறேன். சரியா? வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஓகே, நான் பண்ண சொல்கிறேன். அப்போ அவங்க அனுப்பிடுவாங்க என்னென்ன இருக்குன்னு. அப்படி தானே தம்பி? கண்டிப்பாக. ஆமாம், அந்த டீட்டெயில்ஸ் சொல்ல முடியும். Okay okay. இன்றைக்கி வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? தூத்துக்குடி சைட்லாம் மோஸ்ட்லி வந்து ஃபிஷ் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்காங்களா? எல்லார் வீட்டில் பார்த்தாலும் எப்பவும் ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி வெஜ்ஜு தான் அதிகம் சாப்பிடுவீங்களா நான்வெஜ்ஜா?
நான் உங்களை பண்ண சொல்கிறேன், சரியா? டீட்டெயில்ஸ் கேட்க சொல்கிறேன். ஆமாம், பட் எங்கள் வீட்டில் வீக்லி ஒன்ஸ் தான் ஃபிஷ். Okay okay, super super. ஆனால் வெயில் சீசனில் தூத்துக்குடி ரொம்ப வெயிலாக இருக்கும் உண்மையா. எந்த ஊர் அனுப்புனா தென்காசியாக இருக்கும், இல்லைன்னா கடையமாக இருக்கும்மா. ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ஊர். செம்ம காட்டம் வெயில். Okay okay. ஆனால் பீச் ஏரியா எல்லாமே வந்து ஈவினிங் நல்லா இருக்கும்ல, காற்று கூலிங்காக மாறிடும்ல. ஓ ஓகே ஓகே. சாப்பிட்டாச்சுன்னீங்க. நான் இன்னும் சாப்பிடலாமா? நான் பசி வந்தால் தான் சாப்பிடுவேன். 2-3 மணி ஆகும். இங்கே tomato rice, potato pepper fry பண்ணி வச்சுருக்கேன். உப்பு காற்று அடிக்கும். ஆமாம், அதனால தான் பீச் ஏரியா சைடில் வண்டி வாங்கக்கூடாதுன்னு வாங்கல்ல, செகண்ட்ஸ் வண்டிலாம். நீங்கள் சிஎஸ்ஏ ஆர்சியா? சிஎஸ்ஏமா? நான் சின்ன வயசில் நிறைய ஆர்சி சர்ச் போயிருக்கேன். அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்சின்னா ரொம்ப பிடிக்கும். முன்னாடி சின்ன வயசில் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சிஎஸ்ஏ, இப்போ வந்து ரிவைவல் ஜெனரேஷன் சொல்லிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி சிஎஸ்ஏ தான். ஆனால் எங்கே ஆர்சி சர்ச் இருந்தாலும் முன்னால் ஓடிக்கிட்டே இருப்பேன்.
அப்புறமா ஆர்சி சர்ச் நிறைய பார்த்துருக்கேன். தூத்துக்குடியில் வந்து இந்த மார்க்கெட்டில் இருக்க ஒரு சர்ச்சு. தூத்துக்குடி கிடையாது, கரெக்டு. திருச்செந்தூர், கன்னியாகுமரி, புளியம்பட்டி, சென்னை பெசன்ட் நகர், பாரிஸ், அந்த மாதிரி. சரி சரி தான். Okay okay. இப்போல்லாம் நிறைய சபை வந்துட்டுலாமா, அங்கங்கே வேறு வேறு என்னென்னமோ இருக்குது. யாதவ் பிரதர் வாங்க. வணக்கம் தோழி. தூங்கலையா நீங்கள்? டயர்டாக ஒர்க் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. எப்படி இருக்கீங்க யாதவ் பிரதர்? சாப்பிட்டீங்களா? தூத்துக்குடி பனிமாதா சர்ச்சு தான் குணா தம்பி ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க. இப்போ தான் எழுத்து விசா புரியல. எந்திரிச்சேன். ஓகே ஓகே, எந்திரிச்சேன் தோழி. ஓகே, நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள்? நான் இன்னும் சாப்பிடல பிரதர். 3 ஓ கிளாக்குள்ளே சாப்பிடுவேன். பசிச்சதுன்னா சாப்பிடுவேன். கடையும் சிஎஸ்ஐ சர்ச்சு ஆல்டர் மாடல் எங்கள் சர்ச்சில் போட்டிருக்கோம். அப்படி எது கடையுமா? ஓ ஓகே ஓகே. பாபி சிஸ்டர் மதிய வணக்கம் அப்படின்னு சொல்லி சந்திரா பிரதர் வந்திருக்காங்க. வாங்க சந்திரா பிரதர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எல்லாம் ஃபாரினர் கட்டின சர்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்டர்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சந்திரா பிரதர் என்ன சாப்பிட்டீங்க? குணா தம்பி உங்களுக்கு பசிக்குதுன்னா சாப்பிடுங்க. யாதவ் பிரதர் இப்போ என்ன கிளம்பியாச்சா பிஸ்னஸ்க்கு? இப்போ கிளைமேட் அப்படி கூலிங்காக மாறுது குணா தம்பி. மழை வர்ற மாதிரி சேஞ்ச் ஆகுது. பாபி சிஸ்டர் இனிமேல் தான் நான் மீன் குழம்பு சாப்பாடு. ம், சூப்பர் சூப்பர். எல்லாரும் கடல் ஏரியாவில் இருந்துட்டு நல்லா மீன் சாப்பிட்றீங்க அப்படி தானே? யாதவ் பிரதரும் கடல் ஏரியா தான், குணா தம்பியும் கடல் ஏரியா. சாப்பிடுங்க சந்திரா பிரதர், டைம் ஆயிட்டல.
நோ, இங்கே வெயில், அங்கே வெயில். ஆனால் உங்கள் எல்லா ஏரியாலேயும் ஃபிஷ்லாம் நல்லா கிடைக்கும். அதனால் பாபிஸ் நன்றாக சாப்பிட்டு உடம்பு தேத்துவோம். Super super. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஃபிஷ்ஷு ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குன்றாங்கல்ல குணா பிரதர். தூத்துக்குடி இது ஒரு இது, சென்னை இது ஒரு டேஸ்ட்டு. சந்திரா பிரதர், நீங்கள் இருக்கிற ஏரியாவும் கடல் ஏரியா தானே? யாதவ் பிரதர், நலமாக இருக்கிறீர்களா? மதிய உணவு சாப்பிட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க சந்திரா பிரதர். சந்திரா பிரதர், உங்க எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டோ? எவ்வளோ லேட்டாக வருது பார்த்தீங்களா? எந்த கலப்பும் இல்லாதது நான்வெஜ் கடல் ஃபிஷ் தான். ஆமாம் ஆமாம், yes correct. Non veg okay Guna தம்பி. அதே இப்போ எங்கள் ஏரியாக்கெலாம் வந்துட்டுன்னு வைங்களேன், இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு டே ஓகே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்லாம் வந்து அந்த கெமிக்கல் கெட்டு போகாமல் இருக்க வச்சிடுறாங்கல்ல. இப்போல்லாம் அப்படி தானே? அப்போ நான்வெஜ்ஜும் வந்து கெடுதியாக மாறிடுதே. நீ கடல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, அது இல்லாதவங்களுக்கு. பாபி சிஸ்டர், உங்கள் நோட்டிஃபிகேஷன் எனக்கு உடனே வருகிறது. அப்படியா? Okay okay. நீங்கள் எல்லாம் வாட்ச் பண்ணி, அதாவது வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அதனால தான் உங்களுக்குலாம் உடனே வருது. தூத்துக்குடி ஃபிஷ் தான் அதிகம் டேஸ்ட். அப்படியா? ஓகே ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. என்ன சந்திரா பிரதர் சைலண்டாக இருக்கீங்க?
தூத்துக்குடி ஃபிஷ் 1 வீக் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். ஓ! அப்படியா? ஆமா, இங்க வர தூத்துக்குடி ஃபிஷ் தான் வரும். ஃப்ரைடே நைட் வரும்னு நெனைக்கிறேன். ஆனா என்ன அப்டின்னா, அதுக்கப்புறம் கெமிக்கல் வச்சுடுறாங்கன்னு சொல்றாங்க. ம். வாங்க தீனதயாளன் பிரதர். இனிய மதிய வணக்கம் பாபி சிஸ்டர். பிரதர் ஃபேமிலியா தென்காசிக்கு கண்டிப்பா வாங்க. வரும்போது நான் அந்த வீடு உங்களுக்கு வந்து அது இதில போட்டு வச்சிருக்கோம் ஆப்பு. அத நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். சரியா தீனா பிரதர்? அதில என்னெல்லாம் இருக்குன்னா 2 பெட்ரூம்ஸ், 1 கிச்சன். கிச்சன் வந்து ஒன்லி ஹாட் வாட்டர் அந்த மாரி யூஸ் பண்றதுக்கு. ஹலோ பாபி சிஸ்டர், சந்திரவர் முக்கியமான வேலையில் இருக்கிறேன். Okay, no problem. வேலைய பாருங்க, டியூட்டி ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் ஒரு ஹாலு, ஒரு சின்ன வெராண்டா மாரி ஹால் இருக்கும். அப்புறம் ஒரு டைனிங் ஹால், டேபிள் எல்லாம் இருக்கும். சோஃபா செட் இருக்கும். 2 ரூம்லேயும் கட்டில் எல்லாமே இருக்கும். வாஷிங் மிஷின், ஏசி, அதுக்கப்புறம் கேமரா, ஹீட்ரு எல்லா வசதியும் இருக்கும். தூத்துக்குடி மீன் வெளியூர் வரும்போது 1 நாள் 2 நாள் சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் தூத்துக்குடியில் வாங்கும்போது அந்த நம்ம தேவைக்கு தேவை எடுத்து கட் பண்ணி செஞ்சுக்கலாம். ம். Super, super. அதான் அந்த ஏரியால மீன் குழம்பு வேற டேஸ்ட்ல தான் இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல. அது மாரி யார் கேட்டாலும் சொல்லுங்க தீனா பிரதர். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த ஏரியா பக்கம் வரும்போது சொல்லுங்க. மண்ணோட வாங்கிடணுமா? தீனா பிரதர் இருக்கீங்களா? டியூட்டில இருக்கீங்களா? ஏன் தம்பி உங்க சொந்த ஊர் கோவையா? அதனால தான் கோவை குணான்னு வச்சிருக்கீங்களா?
என்ன சாப்பாடு மதியம்? இங்கே potato rice, pepper potato gravy. Pepper potato gravy தான் இங்கே. அங்கே என்ன ஸ்பெஷல்? உங்களுக்குலாம் சாங்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா தீனா பிரதர்? எப்பவும் நிறைய லைவ்ல நீங்கள் உங்கள் லைவ்ல பாடுறதை கேட்டிருக்கேன், அப்புறம் ஹம் பண்ணுறதை கேட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கெல்லாம்? இங்கே பாலக்கீரை சாதம் சிஸ்டர். ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க. Super super. கீரை சாப்பிட்றது ஒரு நல்ல விஷயம் இல்லை, அதை செய்கிறது தான் பெரிய விஷயம். யாரெல்லாம் இருக்கீங்கன்னு தெரியல. ஆமாம் சிஸ்டர், இசை என்றால் அது ஒரு சுகம். பாட்டும் ரசித்து பாடுவேன் சிறு வயதிலிருந்தே. Super super. அப்போ நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி பாட்டு கிளாஸ்லாம் போயிருக்கலாமே பிரதர். இன்னும் ஒரு இதில் நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னா அது மேலும் மேலும் நம்ம அதை கொண்டு போகிறது ஒரு நல்ல விஷயம்.
அக்கா வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்க. சரிம்மா, நான் கண்டிப்பாக பண்ண சொல்கிறேன். சரியா? நான் அப்புறம் வரேன். ஓகேம்மா, take care, God bless you தம்பி. தீனதயாளன் பிரதருக்கு மதிய வணக்கம் அப்படின்றாங்க சந்திரா பிரதர். சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்களா சந்திரா பிரதர்? எல்லாரும் பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாபி சிஸ்டர் மதிய உணவு சாப்பிட்டீங்களா? இல்லை பிரதர், ஒரு 2:30 3 மணி ஆகும். பசிச்சா சாப்பிட்ருவேன். சந்திரா பிரதர், நீங்களாம் சிவன் பக்தனா? பாபி சிஸ்டர் இன்னும் சாப்பிடல, 10 நிமிஷம் ஆகும். ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சைலண்ட்லேயே பார்த்துட்டு இருக்காங்க எல்லாம்.
ஓகே சந்திரா பிரதர், சாப்பிடுங்க பாவம். எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்ற டைமில் நான் 7:30க்கு அப்புறம் லைவ் போடுறேன்.